வந்துருக்கான்னு பாருங்க.
இந்த ஒரு வண்டி வரும்.
இன்னும் வண்டி வருது.
ஏய்
ஒன்று நம்பரா?
மாடு விட்டாச்சு, போட்டும் போட்டும்.
அத்தை போய்க்கிறா, போய் திருவிக்க லைட்டா.
முதலாவதாக நீலகண்ட பிள்ளையார் ராசியுடன் கழனிவாசல் வாசு நாடார் வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கான்.
சாவி போட்டு ஆன்ல வச்சு போய்க்க போய்.
இரண்டாவதாக மாவட்டக்குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ். மூன்றாவதாக பள்ளத்திவைகள் பாலு நினைவாக JPK brother Kappalur Muthu Servai இணைந்து.
இந்தா ஒன்று போயிடுச்சுடா, இந்தா ஒன்று போயிடுச்சுடா.
போய்கிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும். ஒன்று இல்லை இரண்டு இல்லை, மொத்தம் 24 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. தற்பொழுது மூன்றாவதாக கண்ணுடைய நாயகியம்மன் செட்டி குரூப் வித்தூர் மணக்காடு KMR Kurichi transport. 24 வண்டிகள் 2 சுற்று பந்தயம், யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்கங்க. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. புரிஞ்சு. முதலாவதாக வித்தூர் மணக்காடு KMR Kurichi transport கண்ணுடைய நாயகி செட்டி குரூப் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பள்ளத்திவையல் பாலு நினைவாக JPK brother Kappalur Muthu Servai அவர்களுடைய மாடு.
ஆ ஆ இருக்காதா
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் கழனிவாசல் வாசு நாடார் அவர்களுடைய மாடு.
பையன் போ அத்தா.
தற்பொழுது ஐந்தாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் சிங்கரை விஷ்ணு வரதன் அவர்களுடைய மாடு. வளைவு வளைவு கவனம், புளியமரம் வளைவு கவனம். பைக் போங்கப்பா, பைக் முன்னாடி வந்துருங்க, பைக் முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக பள்ளத்திவேல் பாலு நினைவாக JPK brother Kappalur Muthu Servai. ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன் சரவணன். இரண்டாவதாக கழனிவாசல் வாசு நாடார் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் சரண். மூன்றாவதாக மாவடு குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ரா அப்பாஸ். நான்காவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் செங்கரை விஷ்ணு வரதன்.
ஐந்தாவதாக கண்ணுடைய நாயகி அம்மன் வித்தூர் மணக்காடு KMR குறிஞ்சி டிரான்ஸ்போர்ட். தற்பொழுது ஆறாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PN Periyasamy அவர்களுடைய மாடு. ஏழாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக மணி ஆதி தச்சிடி பிளஸ். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 24 வண்டிகள், 2 சுற்று பந்தயம். யாரும் போயிடப்படாது, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதலாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் தென்கரை விஷ்ணு வரதன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன். இரண்டாவதாக கழனிவாசல் வாசு நாடார் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
அப்படியே ஓரம் கட்டுறான். மாடு வருது, பார்த்து ஓரம் கட்டு.
மூன்றாவதாக மாவடுகுறிச்சி முத்துக்குமார் TN 49 கிட்டு டைகர் நினைவாக ஸ்ரீவி அம்பாள். நான்காவதாக திருவாப்பாடி
ஒரு வயிறோட பிடிச்சி ஏற்றிட்டு வந்துறியா?
ஐந்தாவதாக பள்ளத்திடையில் பாலு நினைவாக JPK brothers Kappalur Muthu Servai.
விடு விடு, போட்டு விடு.
முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக வெள்ளையபுரம்
வடிவேலா
ஏழு நம்பரும் கடைசியாக ஒரு மாடு வருது, காட்டி போயிடும். பாலா
இந்த வரான் சார், ஒரு மாதிரி எடுத்து போனாரு.
போய்ய.
எடுத்தியா?
ம், போய்ய போய்ய.
போய்க்க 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 கொடி வந்துடும் போய். போய்க்க கையை போய்.
மூன்றாவதாக மாவுளகுறிச்சி முத்துக்குமார்
ரெண்டு போங்க, ரெண்டு போங்க.
முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பரம் தென்கரை வீங்கு வரத. பச்சைக்கொடி வரப்போது எல்லாரும் வரிசை கட்டி போங்க.
ஏய் இங்க பாரியா. நல்லா பேச போட மாட்டுக்கிட்ட. சூப்பரா பேசுவாரு மாட்டுக்கிட்ட. ஆஹா
இப்படி என்னங்க தலைவா, தலைவா இப்படி இல்லைங்க, இப்படி இல்லைங்க.
உள்ளோட்டி கேட்டா கொடுத்துருங்க கொடிய.
ஆ பின்னாடி கேட்கல கொடியை கொடுங்க.
கோவாலு
சொல்லியா? ஆ
ஏய் சுத்தியா மாட்டேன்.
கொடி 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 கொடி.
போட போட நடு முள்ளு நானு. ஏ தம்பி பின்னாடி பாடுறா டேய். வண்டியில இட்லி விழுந்துறாரா? எங்கடா குத்துற டேய்?
சொல்லியா?
போய் போய்.
இல்லைன்னா நல்லா முழிப்பா இருக்கு.
ஏய் சேர்றாமையே.
தற்பொழுது நான்காவதாக முதமாடு வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் கழனிவாசல் வாசு நாடார். இரண்டாவதாக செங்கரை விஷ்ணு வரதன் காட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். மூன்றாவதாக மாவடுகுறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீவி ருத்ராப்பா. நான்காவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy அவர்களுடைய மாடு. கார் போட்டும்.
முதமாடு வெள்ளையபுரம் போட்டு பஸ்ல ஒதுக்குங்க. யூசுப்பி அஜ்மல் கான் கழனி வாசல் வாசு நாடா. இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்ம அப்பா பைக்கு போடாது. இரண்டாம் மாட்டு பின்னாடி வர பைக் வேற கமிட்டி விடுறாங்க, சொல்லுங்க. பஸ் கிடக்கு கவனம். முதமாடு வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் கழனி வாசல் வாசு நாடா. இரண்டாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் தெங்கரை விஷ்ணு வரதன். மூன்றாவதாக TN 49 tigney tiger நினைவாக ஸ்ரீ ருத்ர அம்மா மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் இணைந்து.
போய் போய் போய்.
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் தெங்கரை விஷ்ணு வரதன். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் கழனிவாசல் வாசுநாடா. 1 2 மாடு தனியா.
மூணாவது காமிக்கணுமா?
மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ ருத்ர அப்பான்.
ஆ
முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் கங்கரை விஷ்ணு வரதன். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் கழனிவாசல் வாசுநாடார்.
நாலாம் மாடு.
மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ
போய் போய்.
இங்கடா டேய், முன்னாடி முன்னாடி டேய், முன்னாடி இருடா.
மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ ருத்ர அப்பா.
அப்படியே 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 போ, அப்படியே போ.
வீடியோ கொஞ்சம் தள்ளி எடுத்துக்கப்பா. வீடியோ எடுக்கிறோம், கொஞ்சம் தள்ளி வச்சு எடுத்துக்கிறீங்க. முதமாடு செங்கரை விஷ்ணு வரதன் நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். இரண்டாவதாக கழனிவாசல் வாசி நாடா வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ர அப்பா.
இங்கே மாறிக்க போ.
ஏதோ தள்ளி இருக்க போறானா டேய்.
3 மாடு தனியா. முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் செங்கரை விஷ்ணு வரதன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் கருத்த கண்ணன்.
இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் கழனிவாசல் வாசு நாடார். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் கரண். மாடு சைடுல பைக்கு. கிங் டைகர் நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas Mavadukurichi Muthukumar. முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளம் செங்கரை விஷ்ணுவரதனா கழனிவாசல் வாசு நாடாரா.
என்ன போ சொல்றா.
இரண்டாவதாக வெள்ளையபுரம், மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார். 1 2 மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கானா, நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளமா, பாலசுந்தரமா ஜதீஷா. மீண்டும் முதலாவதாக நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளம் செங்கரை விஷ்ணு வரதன். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் கழனிவாசல் வாசு நாடார். நல்லா தள்ளி எடுத்துக்கிறீங்க. மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas Mavadukurichi Muthukumar. முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளம் செங்கரை விஷ்ணு வரதன். இரண்டாவதாக கழனிவாசல் வாசு நாடார் வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான். மூன்றாவதாக மாவடுகுறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas. 1 2 மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பளம் செங்கரை விஷ்ணு வரதனவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதீஷ் நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். இரண்டாவதாக கழனிவாசல் வாசு நாடார் வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் வீரராகவபுரம் கரண். மூன்றாவதாக மாவடுகுறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas.
முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் ஜெயங்கரை விஷ்ணு வரதன். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் கழனிவாசல் வாசுநாடார். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas அவர்களுடைய மாடு. முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம். அட்வான்ஸ் வச்சு கார் போட்டோம். வெள்ளையபுரமா நாட்டுச்சேரியா? வெள்ளையபுரமா நாட்டுச்சேரியா? சதீஷா பாலசுந்தரமா? ஓடு முடிய போது அவ்வளவுதான். முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் செங்கரை விஷ்ணுவரதன். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் கழனிவாசல் வாசு நாடார். மூன்றாவதாக மாவட்டக்குறிச்சி முத்துக்குமார் TN 49.
ஒரு 10 நிமிஷம்.
முதமாடு நாட்டுச்சேரி பிரபஞ்ச நம்பலம் செங்கரை விஷ்ணு வரதன்.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு. ஏய் நேரம் வருது டேய்.
உறங்கட்டு உறங்கட்டு அப்படியே உறங்கட்டு.